ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் Nithya Rajendran. கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமாக இருந்த ஒரு விஷயந்தான் இது. நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். என்கிட்ட வந்து ஜாதகம் பொருத்தம் பார்க்கறக்கு நம்ம வியூவர்ஸ் தான் இருக்கோம். அவங்க புதுசாக ஃபஸ்ட் டைம் அப்போ தான் அவங்க ஜாதகத்தை அனுப்பி வச்சுருந்தாங்க. அவருக்கு வந்து பையன், ஓகேங்களா? அவங்களுக்கு அந்த பையனுக்கு வந்த ஒரு பெண் ஜாதகத்தை, வரன் ஜாதகத்தை அனுப்பிச்சி வச்சுருந்தாங்க. எனக்கு பொருத்தம் பார்த்து சொல்லுங்கள் மேடம். அப்போது நான் பொருத்தம் பார்த்து அவங்களுக்கு பொருத்தம் வந்து நாங்கள் வாய்ஸ் மெசேஜ் தான் அனுப்புவேன். அனுப்பிச்சாச்சு. அவங்க வா கேட்டுட்டு அவங்க திருப்பி எனக்கு ஒரு பதில் அனுப்பியிருந்தாங்க. அதாவது, மேம் இது வந்து நான் வெளியும் பார்த்தேன், ரெண்டு இடத்துல பார்த்தேன், ரெண்டு பேருமே வந்து இந்த ஜாதகம் ஒரு சதவீதம் கூட பொருத்தம் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு ஜோதிடர் அந்த ஜாதகத்தையே எடுத்துகிட்டு போங்க, நம்ம இதை பார்க்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. இன்னொரு ஜோ ஜோதிடர் வந்து இந்த பொண்ணை திருமணம் செஞ்சு வச்சிங்க அப்படின்னா உங்கள் பையன் ஆயுளுக்கே ஆபத்து, அந்த திருமணம் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அதனால தான் நான் உங்ககிட்ட அனுப்புகிறேன். அந்த திருமணம் செய்யக்கூடாதுன்னு சொன்னதுக்கு ரீசன் வந்து ராகு செவ்வாய் ஒரே கட்டத்தில் சேர்ந்துருக்கு, அந்த பொண்ணு திருமணம் பண்ணுற ஆண் வந்து இறந்து போயிடுவார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க, உங்ககிட்ட அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கு அது கேட்டுட்டே எனக்கு அது திருப்தியே இல்லை. ஆக்சுவலாக நான் அந்த நீங்கள் இது மாதிரி எதுவுமே சொல்லலையே, அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் ஒன்றுமே சொல்லலையே, பொருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டீங்களே அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்புறம் நான் திரும்பியும் மெசேஜ் அனுப்பினேன். சார் நான் பொருத்தமாக இருக்குன்னு சொல்லலை, சில விஷயங்கள் சொல்லி தான் நான் பொருத்தம் இருக்குன்னு சொன்னேன். அந்த பொண்ணு பிடிவாதக்கார பொண்ணாக தான் இருக்கும். லக்னம் நாலு பத்துன்னு இருக்குது. அந்த பொண்ணுக்கு கண்டிப்பாக ரொம்ப பிடிவாதம் இருக்கும். அதே போல் அது சொல்கிறது தான் எல்லோரும் கேட்கணும் அப்படின்னு அந்த பொண்ணு நினைக்கும். அதனால் இந்த பொண்ணை திருமணம் பண்ணால் இந்த மாதிரி பிரச்சனைகளெல்லாம் வரும், ஆரோக்கிய குறைபாடும் பொண்ணுக்கு இருக்குது அப்படின்னு சொன்னேன். அதனால் இது ரொம்ப பொருத்தமாக இருக்குன்னு நான் சொல்லலை. ஆனால் ஒரு ஒரு பொண்ணு பிடிவாதமாக இருக்குங்கிறதுக்காக அந்த பொண்ணை திருமணம் செஞ்சக்கூடாதுன்னெல்லாம் கிடையாது. உங்கள் பையன் வந்து உங்கள் பையன் ஜாதகம் ரொம்ப நல்லா இருக்குது, அட்ஜஸ்டபிள் பையன்தான், அஞ்சு பதினொன்றுன்னு இருக்குது பையனுக்கு. அதனால் நாலு பத்து பொண்ணு மேட்ச் ஆகும், தாராளமாக நீங்கள் செய்யலான்னு தான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இஷ் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் செய்யுங்க, இல்லைன்னா விட்டுருங்க, நான் என்னை பொறுத்த வரைக்கும் பொருத்தம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். அப்புறம் அவர் திரும்பியும் என்ன மெசேஜ் போட்டார்னா, இந்த விஷயம் என்ன, ராகு செவ்வாய் இருக்குதே, அதனால பையனுக்கு எந்த ஆயுள் குறைபாடும் வராதில்லைன்னு கேட்டு திரும்பியும் மெசேஜ் போட்டார். அப்போ சொன்னேன், சார் இல்லை, பொண்ணுக்கு வந்து பொண்ணோட ஜாதகத்தினால ஒரு பையனுக்கெல்லாம் இது வந்துடாது, அந்த பையனோட ஜாதகத்தில் அந்த பையனுக்கு ஏதாவது உடல்நிலையில் பாதிப்பு இருக்குது, ஆயுள் குறைபாடு இருக்குது அப்படின்னா தான் அவங்களுக்கு இது வருமோ தவிர ஒரு மனைவியோட ஜாதகத்தினாலையெல்லாம் வராது. அதனால் நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை, தைரியமாக செய்யலாம். அதே போல் ராகு செவ்வாய் இணைஞ்சிருக்கிறதுனால மட்டும் ஒரு அவங்க அந்த பொண்ணோட கணவர் இறந்து போயிடுவார் அப்படின்னா நல்லா யோசிச்சு பண்ணி யோசனை பண்ணி பார்த்துக்கோங்க. அந்த பொண்ணு வந்து பிறந்தப்போ செவ்வாய் ராகு ஒரே கட்டத்தில் இருந்தது அப்படின்னு அவர் சொன்னார் இல்லைங்களா? அதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த நேரத்தில் ஒன்றரை மாதத்துக்கு செவ்வாய் அதே கட்டத்தில் தான் இருக்கும். அதே போல் ராகு ஒன்றரை வருஷத்துக்கே அதே கட்டத்தில் தான் இருக்கும். அப்போது ஒன்றரை மாதம் பிறந்த எல்லா ஜாதகங்கள்லையுமே ராகு கேது இணைஞ்சு தானே இருக்கும். சரி, அந்த டைம் அந்த நிகழ்வு விடுங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் வயசு மூத்தவங்கெல்லாம் இருப்பாங்க இல்லையா, அதுலேயும் பெண்களுக்கெல்லாம் ராகுக்கு இணைவு இருக்கும் இல்லைங்களா? செவ்வாய் இணைஞ்சிருக்கிற ஜாதகங்கள் எல்லாருமே கணவரை இழந்தவங்களா? ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு சர்வே ஏதாவது இருக்கா? அந்த மாதிரி ராகுவும் செவ்வாவும் இணைஞ்சிருந்தது அப்படின்னா அவங்க எல்லாருமே கணவனை இழந்தவங்களாக தான் இருப்பாங்கன்னு ஏதாவது சர்வே இருக்கா? அது மாதிரியெல்லாம் எதுவுமே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதனால் அது எப்படி வந்து நீங்கள் இதை சொல்ல முடியும்? ஒரு பொண்ணுக்கு வந்து தோஷம் இருக்குது அப்படின்னு முதல்ல ஒரு ஜாதகத்தை எடுத்து உங்கள் மகனுக்கு வந்த வரன் அது, அந்த பொண்ணை வந்து விமர்சிக்கிறதுக்கு உங்களுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது. அந்த பொண்ணுக்கு தோஷம் இருக்கா தோஷம் இருக்கா தோஷம் இருக்கான்னு கேட்குறீங்க. இதே இதே அவருக்கு அவரோட பொண்ணோட ஜாதகத்தில் ராகுவும் செவ்வாயும் இரு இணைஞ்சிருந்தா நீங்கள் தோஷம்னு சொல்லுவீங்களா? நல்லா யோசிச்சு பாருங்க. உங்கள் பொண்ணுக்கு, அடுத்தவங்க பொண்ணுக்குன்னா நீங்கள் கூலாக ராகும் செவ்வாய் இணைஞ்சிருக்கு, அந்த பொண்ணுக்கு தோஷமாக, அந்த பொண்ணுக்கு தாலி நிலைக்காது அப்படின்னு சொல்கிறீங்க. அதுவே உங்கள் பொண்ணாக இருந்தால் நீங்கள் தோஷம் தாலி நிலைக்காதுன்னெல்லாம் சொல்வீங்களா? உங்கள் குழந்தைக்கு அப்படி நடக்கிறது உங்கள் மனசு ஏற்றுக்குமா? ஆ ஏ என்ன ஒரே ஒரு ஜாதகத்தில் மட்டும்தான் ராகு கே செவ்வாய் இணைஞ்சிருக்கும்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? அந்த மாதம் பிறந்த அந்த நாளில் பிறந்த அத்தனை பேர்த்துக்கும் ராகு செவ்வாய் இணைஞ்சு தான் இருக்கும். அந்த மாதம் ஒன்றரை மாதம் பிறக்கிற அத்தனை பேர்த்துக்கும் ராகு செவ்வாய் இணைஞ்சு தான் இருக்கும். அதெல்லாம் தெரியுமா தெரியாதா உங்களுக்கெல்லாம்? ஆ தெரி சரி தெரியலனாலும் பரவாயில்ல, இன்றைக்கி தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரே ஒரு ஜாதகத்தில் ராகுக்கும் செவ்வாயெல்லாம் இணைஞ்சிருக்காது. அந்த பொன் அந்த ஒரு ராகு செவ்வாய் இணைவு ஒன்றரை மாதம் இருக்கும். ஒரு கட்டத்தில் ராகு இருக்குன்னா அந்த கட்டத்துக்கு செவ்வாய் வந்துச்சுன்னா ஒன்றரை மாதமாவது ஒன்றரை மாதம் ரா செவ்வாய் அங்கேயே தான் இருக்கும். ஸோ அந்த ஒன்றரை மாதம் பிறக்கிற அத்தனை பேர் ஜாதகத்துலேயும் ராகுவும் செவ்வாயும் இணைஞ்சு தான் இருக்கும். அப்போது அந்த ராகு செவ்வாய் இணைஞ்சிருக்கிற எல்லா பெண்களோட ஜாதகத்தையும் எடுத்து அவங்க கணவர்களை பற்றி நம்ம ரிசர்ச் பண்ண முடியுமா? அவங்கெல்லாம் கணவர் இல்லாமல் தான் இருக்காங்களா? எப்படி இதை சொல்கிறீங்க? ஆ சும்மா ஒருத்தங்க வந்து ஜாதகம்னா என்னன்னே தெரியாமல் உங்ககிட்ட எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்னா அதில் ராகு செவ்வாய் இணைஞ்சிருக்கு வேண்டாம். நீங்கள் படித்தப்போ ராகு செவ்வாய் இணைஞ்சிருக்குன்னா அவங்க தாலி நிலைக்காதுன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் அதை ரிசர்ச் பண்ணி பார்த்தீங்களா? அப்படி தான் நடந்ததா அப்படின்னு சொல்லி தெரியுமா உங்களுக்கு? அட்லீஸ்ட் ஒரு ஐம்பது பெண்களுக்கு நூறு பெண்களுக்கு அப்படி நடந்திருந்தா கூட நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? ஆ அந்த ரிசர்ச் எடுக்க முடியுமா உங்களால்? எப்படி எடுப்பீங்க? அதெல்லாம் எதுவுமே பார்க்காம சும்மா ராகு செவ்வாய் சேர்ந்துருக்குது அந்த பொண்ணுக்கு தாலி நிலைக்காதுன்னு சொல்லி இதை வெளியே சொல்லி நாளைக்கு அந்த பொண்ணுக்கு இது இதை கேட்டு நாலு பேர் அந்த பொண்ணை வேண்டான்னு சொல்லிட்டா அந்த பாவம் உங்களுக்கு தானே வந்து சேரும்.
எதுக்கு உங்களுக்கு பொண்ணு பிடிக்க? அதுவும் இல்லாமல் உங்களுக்கு முதலே ஒரு ஜோதிடர் சொல்லிட்டார் இந்த பொண்ணுக்கு வந்து தாலி நிலைக்காதுன்னு. அப்போ திரும்பி எதுக்கு இன்னொரு ஜோதிடர்கிட்ட போகிறீங்க? சரி, அவரும் அப்படி சொல்லிட்டாரு, அப்புறம் எதுக்கு எங்ககிட்ட வரீங்க? எங்கிட்ட எதுக்கு வந்தீங்க மூணாவதா? அந்த பொண்ணுக்கே தாலி நிலைக்காதுன்னு தெரியுதுல்ல, உங்கள் பையன் உங்கள் பையன் உங்களை விட்டு போயிட்டா என்ன பண்ணுவீங்க? வேண்டான்னு விட்டுற வேண்டியது தானே. எதுக்காக ஒரே பொண்ணு ஜாதகம் அது செட் ஆகாதுன்னு சொன்ன ஜாதகத்தை அதுவும் பயங்கரமாக பயப்படுத்தினதுக்கப்புறம் தாலி நிலைக்காதுன்னு சொன்னதுக்கப்புறமா உங்கள் பையனோட உயிர் இல்லையா அது? அப்போ உயிரை விட வேற ஏதோ ஒரு விஷயம் அங்கே மேலேயா இருக்குல்ல, அந்த பொண்ணு தேவையாக இருக்குல்ல. நானாவது இல்லை இல்லை அப்படியெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு நான் சொல்லணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க. ராகு செவ்வாய் இணைஞ்சிருந்தாலும் ஒன்றும் ஆகாது நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்லணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, அதுதானே? அப்போ என்ன விஷயம் அங்கே இருக்குது? அந்த பொண்ணு தான் வேணும் அப்படிங்கிறதுக்கு அங்கே ஏதோ ஒரு விஷயம் இருக்குது. அப்போ அந்த பொண்ணு தான் வேணும்னா தாராளமாக கல்யாணம் பண்ணுவீங்க. இல்லை பயமாக இருந்தது உங்கள் மகன் நல்லா இருக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த பொண்ணு வேண்டான்னு விட்டுறணும், அத்தோடு முடிஞ்சுது. அதை விட்டுட்டு அந்த பொண்ணுக்கு தோஷமாக அந்த பொண்ணுக்கு தோஷமான்னு கதை கட்டக்கூடாது, ஓகேங்களா? அது ரொம்ப ரொம்ப தப்பு ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? பெண்களோட வாழ்க்கையில் விளையாடி விளையாடி தான் நிறைய கஷ்டப்பட்டவங்க இருக்காங்க. அதனால் பெண்களோட வாழ்க்கையில் மட்டும் விளையாடணும்னு நினைக்காதீங்க. ஒரு தோஷமும் கிடையாது, ஒரு ஒரு பிரச்சனையும் கிடையாது, ஓகேங்களா? ராகு செவ்வாய் சேர்ந்துருக்கிற பெண்களால் யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராது. அவங்கவங்க ஜாதகத்தில் தான் அவங்கவங்க ஆயுளும் ஆரோக்கியமும் இருக்கோ தவிர வரப்போகிற மனைவி ஜாதகத்தில் ஆயுள் ஆரோக்கியமெல்லாம் கிடையாது. அந்த மாதிரி சொல்கிறவங்க கிட்ட தயவு செஞ்சு அதை நம்பாதீங்க, அவ்வளவுதான். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.